කපන ඉනි ගඟ දිය රැගෙන යති. සැපට හැදුණු කය පොළොවට දිරා යති. අපට නොවේ බඹුටත් මරු ළඟා වෙති. පිනට දුන්නු දේ පමණයි ඉතුරු වෙති.
பாப்பா, இந்த அவசரமாக எனக்கு ஈந்தாக்கு ஐநூறுரூவான்னு தாங்களே, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீ.
ஐநூறுரூவா ஐநூறுரூவா இப்போ இல்லை, உனக்கு விலைக்கு தந்தா போதும் ஐநூறுரூவாண்டு.
நல்ல வெள்ளைக்கு சரி வரல, எனக்கு இப்போ ஓணும், எனக்கு இப்போ ஈந்தா தாங்களே.
அவசரமாக இந்த இந்த ஐநூறுரூவா.
இந்த சிங்க கொடி இருக்குது, எங்களோட தேசிய கொடி ஒன்று இருக்கு. சுதந்திர தினமே, independence Day. வீட்டு முன்னுக்கு சிங்க கொடி ஒன்று அடித்தா தான் சும்மா கெத்தாக ஈக்கும்.
சுதந்திரமே இல்லாத நாட்டில் சுதந்திரம் கொண்டாட போராட அணி தேசிய கொடி அடிச்சு கொண்டு.
சுதந்திரமே இல்லாத நாட்டில் சுதந்திரம் கொண்டாடுகா, அது பாப்பா அப்படி சொல்லு நீ.
அமெரிக்காவில் சமைச்ச போர் வண்டிகள் எல்லாம் பனியால் வைத்து, ரஷ்யாவில் சமைச்ச ஃப்ளைட் எல்லாம் ஒசகால வைத்து, ஜேர்மனில் சமைச்ச டோக்கெல்லாம் வச்சு கொண்டு பெரட் வைத்து, சைனாவில் சமைச்ச எங்கட தேசிய கொடியை தூக்கிக்கொண்டு நாங்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடு. அது மட்டுமாடா, சுதந்திரம் சுதந்திரம்னு சொல்லி சுதந்திரமாக பெய்து கொண்டு எங்களுக்கு சோப்பரிசி வாங்கேனுமாடா, சுதந்திரமாக பெய்து கொண்டு எங்களுக்கு இந்த தேங்கடை கேளுமா, சுதந்திரமாக பெய்து கடையில் வந்து உப்படு கேளுமா, சுதந்திரமே இல்லைன்னு சொல்லி வெளிநாட்டுக்கு போ போனாக்க சுதந்திரமாக பெய்து கொண்டு பாஸ்போர்ட் எடுக்கலுமாடா. ஒன்றுக்குமே சுதந்திரம் இல்லையடா எங்களுக்கு. நீ சுதந்திர தினத்தை கொண்டாட போகிற.
ஐயோ அப்போ தின்னுக குடிக்கிறது மட்டா, ஆ தின்னுக குடிக்க மாட்டா உங்களுக்கு ஈக்கிய சுதந்திர தினத்துக்கு இதாக்க தின்னுக குடிக்க மாட்டா.
அப்போ வேற எந்தேன் வேற எந்தேன் அப்போ
இப்போ நாங்கள் சுதந்திரமாக நிற்க இல்லையா? ஏ இப்போ போன வருஷமாக ரெண்டு மூணு வருஷத்துக்கு முந்தி ஆ எங்களுக்கு எவ்வளோ கரைச்சல் நடந்த. எங்கட கடைக்கு போவானம் அந்த வந்தையாக உள்ளாடை ஈக்கி, அப்போ எங்கட கடையில் தின்னவானம் அந்த வந்தையாகன்னு சொல்லி, அப்போ எங்கட டாக்டர்ஸ் மார்க்கிட்ட போவானம் அந்த புள்ள கிடைக்கிறத இல்லாமாக்குன்னு சொல்லிக்கு. அப்போ இந்த தொப்பி தாடி வச்சு சூரத்தோட பஸ்ஸில் போயிடுவான், தின்னத்துக்கு மாறி பார்க்குறேன். அந்த மாதிரி நிலைமையெல்லாம் இந்த இப்போ ஃபேஸ்புக்கில் எப்படி போஸ்ட் முந்தியல்ல, ஆ போஸ்ட்டுகள் போடு எப்படி இனவாத போஸ்ட்டுகள் எப்படி போடுங்க. இப்போ அதுகள் ஈக்கா ஒரு இனவாத போஸ்டரி காணத்துக்கு ஈக்கா. ஆ நிம்மதியாக சுதந்திரமாக எங்களுக்கு வெளியிறங்கி போகலுமே. ஆ எங்களோட கடைக்கு ஆக்கள் வராங்க, பிஸ்னஸ் எல்லாம் நடக்குது. இனவாதம் ஒன்று செல்லுதே இப்போ இந்த கொஞ்ச நாளாக இல்லை, நாங்கள் சுதந்திரமாக நிற்கே நிம்மதியாக நிற்கே. ஆ அது போதவா?
நீ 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 செல்லு அதுவும் இனி சரிதான். நான் அதுக்கு தின்னு குடிக்கும் ஓணுமேடா.
சரி சரி கொஞ்சம் பொறுத்து கொண்டு இல்லைங்களே, கல்யாணம் பிடிச்ச உடனே எங்கேயும் பாப்பா புள்ள கிடைக்கிய பத்து மாதம் போகிறேன். அது மாதிரி தான் இப்போ இனவாதம் அது இதெல்லாம் இல்லா போய்த்து இப்போ மனுஷர் எல்லாம் ஒத்துமையாக எல்லா இந்த இனத்து மக்களும் ஒத்துமையாக நிற்கிய. அது மாதிரி இப்போ தின்னு குடிக்க பிரச்சனை சரி வரும், கொஞ்சம் பொறுத்து கொண்டு இல்லைங்க.
ஐநூறுரூவா தா கேட்டாக்க ஐயாயிரம் பேச்சு. வாப்பக்கே செல்லு தர வரான் கல்யாணம் முடிச்ச உடனே புள்ள கிடைக்கலன்ட்டு மாரசி.
ஏய் சோத்தை போட்டு எடுங்க சானில், எல்லாரும் இருந்து ஒன்றுக்கு தின்னோம்.
இன்றைக்கு நான் சோறாக்கல்ல.
சோறாக்கல்லையா? உமா, அந்த நான் நேற்று இந்த சேட்டை சேட்டை கழுவி போட சொல்லி அந்த சேட்டை கழுவி போட்டா காஜாக கொஞ்சம் தாகலையா எனக்கு.
இன்றைக்கு நான் உடுப்பு கழுவும் இல்லை.
கழுவல்லையா? ஐயோ உமா, எப்படியே இப்போ நான் உடுத்து கொண்டு போய் அம்மாவோட வெளியே போகிறேன். நான் நேற்று அதான் செலக்ட் பண்ணி வச்சு இன்னும் கழுவி போட்டு காய்ஞ்சாக்க உடுத்து கொண்டு போகிறதுக்கு லீவு நாளில் கொஞ்சம் பொடியம்மாவோட வெளியே போக மாட்டாங்க. நீங்கள் அந்த சேட்டை கழுவியும் இல்லைப்பா. ஏவா இன்றைக்கு உங்களுக்கு எந்த நடந்தி உடுப்பு கழுவியும் இல்லை, சோறாக்கியும் இல்லை, இருந்திருப்படத்தில் இருந்து கொண்டு யோசனை பண்ணி பண்ணிக்கு எந்த எந்த நடந்தீங்க உங்களுக்கு?
இன்றைக்கு ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் லீவ் எடுத்தீங்க?
இன்றைக்கு நீ சுதந்திர நாள். சுதந்திர நாள் என்று சொல்லி இந்த சோறா காமிக்கியா, உடுப்பு கலாமிக்கியா, தின்ன குடிக்கலையா, உடுக்கலையா மனுஷன்?
உங்களுக்கு மட்டும் சுதந்திரம் தினமாயினாக்க லீவு. ஆ நாங்கள் வந்து வேலை செஞ்சு செஞ்சு சாகட்டும், எங்களுக்கு சுதந்திரம் இல்லையா? ஒரு கிழமைக்கு ஒரு நாள் ரெண்டு பேரும் லீவ் எடுக்கு. நான் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வேலை. ஒரு நாளைக்கு பத்து அவர் தான் நீங்கள் வேலை செய்த. நான் இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்யணும். எங்களை பற்றி நினைக்க இல்லையா? எங்களுக்கு சுதந்திரம் தார இல்லையா? உங்களுக்கு மாதிரி தான் நாங்களும் ரத்தம் சர நாடி நரம்பு அதெல்லாம் செஞ்ச மனுஷன். ஆ வேலை செய்த மெஷின் இல்லை. இருபத்தி நாலு மணி நேரம் முந்நூற்றி அறுபத்தி நாலு வேலை செஞ்சு செஞ்சுக்கிறது உங்களுக்கு. இன்றைக்கு நாள் சரி கொஞ்சம் கடையால் கொண்டாந்து கொஞ்சம் தின்னுவோம். இன்றைக்கு நீயும் கொஞ்சம் உடுப்போல கழுவி கொண்டு விடு காய போட்டுவோம். இந்த நாளும் எங்களை கொண்டு கொண்டு இருக்காம மனுஷனா மாடா.
பாய் கடைக்கு போய்த்து சோத்து வாசனை கொண்டு வாடா. அப்போ கொஞ்சம் சுதந்திரமாக நிற்கணுங்களே, சுதந்திர நாள் அங்கே அங்கே போய்த்து போய்த்து நிற்க சொல்லி எனக்கு நீங்கள் இந்த காலம் இப்போ கொஞ்சம் பேசா விரீங்களே. சரி பாப்பா, டக்குனு சொல்லி வாஷிங் மிஷின்ல இந்த சேட்டை போட்டு உடுப்பெல்லாம் காலி எடுங்களே. சுதந்திரமா கொஞ்சம் வீட்டில் நிற்கூடேடா. මේ රට මගේ රට මා ඉපදුණු රට හැදෙන වැඩෙන රට මගේම මව් රට ශ්‍රී ලංකා මාතා අප ශ්‍රී ලංකා. இன்றைக்கு இண்டிபெண்டன்ஸ் வாப்பாக்கு விஷ் பண்ணணும். ஹாப்பி சுதந்திர தினம் வாப்பா, ஹாப்பி independence Day, சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு. உனக்கு எப்போ பதினெட்டு வயசு ஆயினோ அப்பையிலேருந்து எனக்கு சுதந்திரம் எல்லாமே போயிட்டு, சுதந்திரமே இல்லை எனக்கு. பதினெட்டு வயசு ஆயினோன்னே சுதந்திரம் ஆ- ஆயினா வாப்பா அப்படி சொல்லி இந்த மாதிரி நாளை காலம் மூத்துக்கே அப்படி சொல்லி ஏ ஏ உங்களோட சுதந்திரத்துக்கு எந்த நாய்க்கு எனக்கு பதினெட்டு வயசு ஆகினா போகிறோம் எந்த நாய்க்கு? ஃபுட்சல் போகிற ஃபுட்சல் போகிறேன்னு சொல்லி சொல்லி ராவு ஜாமத்துக்கு தான் வீட்டுக்கு வார். அப்போ ஃபோனில் எந்த பெல்லாய பார்க்கவோ தெரியா, ஆ பொடியம்மாரோட அங்கெல்லாம் தெரியுது.
ஒன்று நினச்சி நினச்சி எனக்கு சுதந்திரமே இல்லைடா. பதினெட்டு வயசு ஆகினா போகிறது உனக்கு. அது இனி ஏன்னு சுதந்திரமே வாப்பா, அது என்ன சுதந்திரமே? ஏ அது என்ன சுதந்திரம்? ஒருத்தருக்கு ஒவ்வொரு சுதந்திரம். நாட்டுக்கு சுதந்திரம் இருக்குது, வீட்டுக்கு சுதந்திரம் இருக்குது, மிருகத்திலுக்கு சுதந்திரம் இருக்குது. அது மாதிரி தான் நம்மளோட மகனுக்கும் சுதந்திரம் இருக்குது. அப்படி சொல்லி சரி சேஃபாக கலந்துடுவோம். மிஸ் பண்ண போனால் கேஸ் பாரு.
மகேன் மகேன்
கூப்பிட்டா வாப்பா.
உனக்கு இன்றைக்கு முழு சுதந்திரத்தை நான் தந்தேன். சும்மா உனக்கு பெஸ்ட்டுக்கு சேர்ந்தது அப்செட் மாய். உனக்கு சுதந்திரமாக வேண்டியொன்று கேளு, இந்த வாப்பாட்ட வேண்டியொன்று கேளு, சுதந்திரமா எந்த தெரிஞ்சு கொள்ளணும்னு சொல்லி கேளு நீ.
இல்லை வேணாம் வாப்பா, அப்படி ஒன்றும் தேவையில்லை.
கேளுடா கேளுடா, சுதந்திரம் தந்தான் போகிறோம் அங்களிங்கள் அம்பரா பீத பொம்பளை பிள்ளைமாய் கேளு, நெஞ்ச முன்னு போட்டுக்கொண்டு கேளே கேளே.
சல்லி ஐயாயிரம் ரூபா தாங்களே வாப்பா.
அடே சல்லியில கேட்க செல்ல இல்லடா, உனக்கிட்ட என்ன சரி விஷயங்கள் வாப்பாட்ட தெரிஞ்சுக்கொள்ளணும்னு மாட்டாங்க, புத்திமதி சொல்லி தரத்துக்கு கேட்க செல்ல சல்லி ஒரே பார்த்து சல்லி சல்லி போடா போறதுக்கு.
சும்மனிக்கு என்னவோ வர சொல்லி சுதந்திர பயன் சரி கே கேட்க சொல்லிட்டு ஏசி ரட்டு. ஹாய் எல்லாருக்கும் ஹாப்பி independence Day, சுதந்திர தின நல் வாழ்த்துக்கள். ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வியூஸ் குறையுது, யூடியூபால் வந்து சஜஸ்ட் பண்ணுதில்லை. இனி அதனால் நீங்கள் தான் இந்த வீடியோ கமெண்ட்ஸ் பண்ணி என் சேனலை பார்த்து என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த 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 யூடியூப் இதில் வந்து இன்னும் முன்னுக்கும் நான் வந்து நிற்கிறா, இதை விட்டு விலை பேய்த்து வேறு ஜொப் ஒன்று செய்தான்னு சொல்கிறது வந்து உங்களோட கையில் தான் நிற்குது. யூடியூபால் வந்து வீடியோ சஜஸ்ட் பண்ணுறதில்லை. அதனால் இப்போ இன்னும் கொஞ்ச நாளாக வியூஸ் கொஞ்சம் குறைச்சல். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் இந்த டிகா ப்ரோக்கு ஃபுல் சப்போர்ட் ஒன்று தாங்க. எல்லாருக்கும் ஹாப்பி independence Day. ஜெயவேவா ஜெயஸ்ரீ.